இந்துக்களுக்கு ஓர வஞ்சனையுடன் செயல்படாமல் முதலமைச்சர் மு க stalin நடுநிலைமையுடன் செயல்பட வேண்டும் என்று ஹிந்து முன்னணி தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் கேட்டுக்கொண்டுள்ளார். இது குறித்த காடேஸ்வரா சுப்பிரமணியத்தின் அறிக்கையில், முதலமைச்சர் stalin சிறுபான்மையினர் மத தலைவர்களை சந்தித்த போது ஜெருசலேம் செல்லும் கிறிஸ்துவர்கள் ஒவ்வொருவருக்கும் முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் நிதி உதவி, சர்ச், மசூதி, தர்கா பழுது பார்க்க நிதி உதவி அதிகரிப்பு போன்றவற்றை அறிவித்துள்ளார். தேர்தல் வாக்குறுதியில் கூறியதற்கு அதிகமாகவே சிறுபான்மையினருக்கும் அவர்களின் மத தலங்களுக்கும் மக்கள் வரிப்பணத்தை வாரி தந்துள்ளது தமிழக அரசு. திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் அறநிலையத்துறை அறிவித்த சில ஆன்மீக யாத்திரைகளை முறையாக செயல்படுத்தவில்லை. கிராம கோவில்கள் சீரமைப்புக்கான நிதி கோவில் உண்டியல் நிதியிலிருந்துதான் ஒதுக்கப்படுகிறது. தேர்தல் அறிக்கையில் கோவில்களை சீரமைக்க ஆயிரம் கோடி ரூபாய் நிதி தருவதாக திமுக தரப்பில் வாக்குறுதி அளிக்கப்பட்டது. இன்று வரை அதை நிறைவேற்றவில்லை. அளிக்கப்பட்ட வாக்குறுதி என்ன ஆயிற்று? இந்துக்களுக்கோ கோவில்களுக்கோ எதுவும் செய்யவில்லை. கோவில் இடங்களை சட்டவிரோதமாக அரசு துறைகள் விழுங்குவதற்கு அறநிலையத்துறையே துணை போகிறது. இது கண்டனத்திற்கு உரியது. இந்துக்களுக்கு ஓர வஞ்சனையின்றி முதலமைச்சர் நடுநிலையோடு செயல்பட வேண்டும் என்றும் காடேஸ்வரா சுப்பிரமணியம் கூறியுள்ளார். பெண்களுக்கு பாதுகாப்பு அரணாக நிற்பேன் என்று தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான விஜய் தெரிவித்துள்ளார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவத்திற்கு விஜய் கண்டனம் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் பெண்களுக்காக விஜய் கடிதம் ஒன்று எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில், கல்வி வளாகம் முதற்கொண்டு ஒவ்வொரு நாளும் தமிழகத்தில் தாய்மார்கள், என் அருமை தங்கைகள், பெண் குழந்தைகள் என அனைத்து தரப்பு பெண்களுக்கும் எதிராக நடக்கும் சமூக அவலங்கள், சட்டம் ஒழுங்கு சீர்கேடு அவலங்கள், பாலியல் குற்றங்கள் என்று பல்வேறு வன்கொடுமைகளை கண்டு உங்கள் அண்ணனாக மன அழுத்தத்திற்கும் வேதனைக்கும் ஆளாகிறேன். யாரிடம் உங்கள் பாதுகாப்பை கேட்பது? நம்மை ஆளும் ஆட்சியாளர்களை எத்தனை முறை கேட்டாலும் எந்த பயனும் இல்லை என்பது தெரிந்ததே. அதற்காகவே கடிதம் எழுதுகிறேன். எல்லா சூழல்களிலும் நிச்சயமாக உங்களுடன் நான் உறுதியாக நிற்பேன், அண்ணனாகவும் அரணாகவும். எனவே எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் கல்வியில் கவனம் செலுத்துங்கள். பாதுகாப்பான தமிழகத்தை படைத்தே தீருவோம். அதற்கான உத்தரவாதத்தை நாம் அனைவரும் இணைந்தே விரைவில் சாத்தியப்படுத்துவோம் என்றும் அந்த கடிதத்தில் விஜய் குறிப்பிட்டுள்ளார். சென்னையில் தன் அலுவலகத்தில் பணிபுரிந்த பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்த நாம் தமிழர் கட்சி தொழில்நுட்ப பாசறை மாநில செயலரை போலீசார் கைது செய்துள்ளனர்.
மதுரை காமராஜர் பல்கலைக்கழக பிஎச்டி நுழைவுத் தேர்வு முறைகேடு தொடர்பாக அமைக்கப்பட்ட விசாரணை குழுவில் சிண்டிகேட் உறுப்பினர் இடம்பெறாதது மரபு மீறல் என்று பேராசிரியர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த பல்கலைக்கழகத்தில் செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி நடந்த பிஎச்டி படிப்புகளுக்கான நுழைவுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெற வைக்க மாணவர்களிடம் பிஎச்டி பிரிவில் உள்ள சிலர் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் முதல் ஐம்பதாயிரம் ரூபாய் வரை பணம் பெற்றதாக புகார் எழுந்தது. இதுகுறித்து மாணவர்கள், பேராசிரியர்கள் ஆதாரங்களுடன் அனுப்பிய புகார் அடிப்படையில் விசாரணை குழு அமைத்து அறிக்கை தாக்கல் செய்ய உயர்கல்வித்துறை உத்தரவிட்டது. பயோடெக்னாலஜி புலத் தலைவர் கணேசன் தலைமையில் ஐந்து பேர் குழுவை பல்கலைக்கழக பதிவாளர் ராமகிருஷ்ணன் அமைத்தார். இந்த குழுவில் சீனியர் பேராசிரியர்கள் இல்லை, ஜூனியர் உதவி பேராசிரியர்கள் இடம்பெற்றுள்ளனர். பிற பல்கலைக்கழக பேராசிரியர்களையும் குழுவில் இணைக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளனர். இந்நிலையில் இக்குழு மரபு மீறி அமைக்கப்பட்டுள்ளதாகவும் சர்ச்சை எழுந்துள்ளது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்முறைக்கு உட்படுத்தப்பட்ட சம்பவம் குறித்து சிறப்பு புலனாய்வு குழு இன்று விசாரணையை துவங்கியுள்ளது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் அம்பேத்கர் விவகாரம் தொடர்பாக ஆர்ப்பாட்டம் நடத்தினார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் தொடர்பாக நியாயம் கேட்டு அவர் போராட்டம் நடத்துவாரா? நடத்தினால் நன்றாக இருக்கும் என்று மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். பல நூற்றாண்டுகள் நிலைத்து நிற்க இருக்கும் கன்னியாகுமரி திருவள்ளுவர் சிலைக்கு பேரறிவு சிலை என்று பெயர் சூட்டு விழா நடக்கவுள்ளதாக முதலமைச்சர் மு க stalin தெரிவித்துள்ளார். பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் மற்றும் அதன் தலைவர் அன்புமணி ராமதாஸ் இடையே பொதுவெளியில் ஏற்பட்ட மோதல் பாஜக தலைமைக்கு கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. ராமதாஸ் அவரது மகன் அன்புமணி இடையேயான மோதல் பாஜக கூட்டணியில் திடீர் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது, கடும் விமர்சனத்திற்கு உள்ளானது. இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வரும்படி பாஜக தரப்பில் பாமக நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் குடும்ப ஆட்சியையும் குடும்ப அரசியலையும் ஒழிப்பதே நோக்கம் என பாஜக தரப்பில் பிரச்சாரம் செய்யப்படுகிறது. இந்நேரத்தில் குடும்பத்தில் உள்ள குழப்பத்தை கட்சியில் கொண்டு வந்து கூட்டணியில் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் சலசலப்பை ஏற்படுத்திவிட்டனர். இதை தமிழக பாஜக தலைவர் annamalai உள்ளிட்டோர் ரசிக்கவில்லை. தந்தை மகன் பிரச்சனை கூட்டணியில் குழப்பத்தை ஏற்படுத்திவிடக் கூடாது என்பதால் பாமக நிர்வாகிகளிடம் தந்தை மகனிடையே சமாதானத்தை ஏற்படுத்தும்படி கூறியுள்ளதாக கூறப்படுகிறது. பாஜக அறிவுறுத்தலை தொடர்ந்து நேற்று இருவருக்கும் இடையே சமரச பேச்சுக்கு ஏற்பாடும் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் தந்தை மகன் இடையிலான பிரச்சனை முடிவுக்கு வர வாய்ப்புள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ஹரியானா எல்லையில் காலவரையற்ற உண்ணாவிரதம் மேற்கொண்டுள்ள விவசாயி ஜெகஜீத் சிங் தலேவாலுக்கு ஆதரவாக பஞ்சாபில் இன்று முழு அடைப்பு போராட்டத்திற்கு விவசாயிகள் அழைப்பு விடுத்திருந்தனர்.